மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை அட்சய பாத்திரம் ட்ரஸ்ட் மூலம் கொரோனா காலகட்ட முதல் மதுரை ரயில்வே நிலையம், அரசு ராஜாஜி மருத்துவமனை உள்ளிட்ட பகுதிகளில் சாலையோரங்களில் வசிக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு ஒரு வேளை உணவாக மதிய உணவு கடந்த ஆயிரம் நாட்களுக்கு மேல் வழங்கப்பட்டு வருகிறது. ஆயிரத்து ஐம்பதாவது நாள் நெருங்கக்கூடிய நிலையில் இன்று ஆயிரத்து முப்பத்தொன்பதாவது நாளை முன்னிட்டு மதுரை காந்தி நினைவு அருங்காட்சியகம் அருகே இருக்கக்கூடிய பூங்கா முருகன் கோவில் வாசலில் அந்த பகுதியைச் சேர்ந்த ஏழை எளிய மக்களுக்கு அட்சய பாத்திரம் ட்ரஸ்ட் மூலம் வழங்கக்கூடிய உணவை நடிகர் வையாபுரி இன்று வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில்.
மதுரை அட்சய பாத்திரம்ங்கிற பேர்ல நெல்லை பாலு ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது நாளா பண்ணிட்டு இருக்காரு. அது இன்னைக்கு நேற்று இல்லை, உங்க எல்லாருக்கும் தெரியும்.
சுப்பிரமணியன் கொஞ்சம் கூட்டத்தை விலக்கி விடுங்க பின்னாடி.
குவாரண்டைம்ல இருந்து அப்ப ஆரம்பிச்சது. அதாவது சாப்பாட்டுக்காக எல்லாம் ரோட் ரோட்டில் கஷ்டப்படுவாங்களே, அவங்களுக்கு நம்ம பொட்டலம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது.
சுப்பிரமணியனை கொஞ்சம் பின்னாடி விலக்கி விடுங்கண்ணே. இல்லை சுப்பிரமணியன்
ஒரு நேர உணவாது மதிய உணவு கொடுக்கலாம்னு சொல்லி ஆரம்பிச்சது.
அந்த பின்னாடி இருக்கார் நெல்லை பாலண்ணே, பின்னாடி இருக்கார், வர சொல்லுங்க.
அது தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது நாளை தாண்டி போயிட்டு இருக்குன்னா அதுக்கு காரணம் உங்களுடைய அன்பும் ஆதரவும்.
இங்கிட்டு வாங்கண்ணே, இங்கிட்டு வாங்கண்ணே.
ஏன்னா ஒரு கை தட்டினா ஓசை வராது, ரெண்டு கை தட்டினா தான் ஓசை வரும். நீங்க எல்லாரும் சேர்ந்து உதவிகள் பண்றீங்க. அதை இந்த கையில வாங்கி அந்த கையில அவர் கொடுக்குறாரு, அவர் கையில வாங்கி நான் இந்த கையில கொடுக்குறேன்.
கீழே கொண்டு போங்க, மைக் கீழே இறங்கு.
இங்கே மட்டும் இல்ல, மதுரையில இருக்கிற ரோட்டோர மக்களும் சரி, ஆஸ்பத்திரியில இருக்கிற மக்களுக்கும் சரி, ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிறவங்களுக்கும் சரி, யாரெல்லாம் பசியார இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு நேரமாவது நம்ம பசியாத்தணும் அப்படிங்கிறது தான் மதுரை அட்சய பாத்திரத்துடைய நோக்கம். அதன் மூலமாக இன்னைக்கு வரைக்கும் நெல்லைப்பாலு செயல்படுத்திக்கிட்டு இருக்காரு. உங்களால முடிஞ்ச உதவிகளை இதை செஞ்சீங்கன்னா இன்னும் பசியே இல்லைங்கிறத உருவாக்கலாம்.
அண்ணே வைங்கண்ணே.
அதுக்காக தான் தொடர்ந்து அவர் பண்ணிக்கிட்டே வர்றாரு. அவருடைய பணிகள் சிறக்க எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
தொடர்ந்து.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.